ட்ரம்ப் பேரில் Smartphone, வாட்ஸ்அப்பில் ads, Realme Narzo 80 Lite, அதுக்கப்புறம் ஜூலையில் வர்ற ப்ரீமியம் மிட்ரேஞ்ச் Smartphones, இதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டிவியில் ஆட் வந்து பார்த்துருப்பீங்க, யூடியூப்பில் ஆட் வந்து பார்த்துருப்பீங்க, அமேசான்லேயும் நெட்ஃப்ளிக்ஸ்லேயும் கூட ஆட் வந்து பார்த்துருப்பீங்க. வாட்ஸ்அப்பில் ஆட் வந்து பார்க்குறீங்களா? ஓவராக ஸ்க்ரால் பண்ணால் அப்டேட் ஃபுல்லாக ஆட்ரா அப்படின்ற மாதிரி வாட்ஸ்அப்லேயும் வந்து ஆடை கொண்டு வந்திருக்காங்க நேற்றுலேருந்து. நீங்கள் அப்டேட்ஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்தீங்களா? அவங்கள கேட்டால் இப்போ என்ன சொல்கிறாங்க, ப்ரைவேட் சேட்லலாம் ஆட் வராது, அப்டேட்ஸில் மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்லவங்க. அடுத்த நியூஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ட்ரம்ப்போட ஃபேமிலியில் ட்ரம்ப் ஃபோன் அப்படின்ற பேர்லேயே ஒரு Smartphone ஐ வந்து அமெரிக்காவில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதோட விலை 499 அமெரிக்கன் டாலர். இதனோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பற்றிலாம் பெருசாக சொல்கிறத விட இதோட கலர் கோல்டன் கலரில் இருக்குது. இது $100 கட்டி புக் பண்ணாக்கா ஆகஸ்ட்டில் ஃபோன் கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி சொல்லும்போது உங்கள் யாருக்கும் ஃப்ரீடம் 251 அப்படி ஞாபகம் வருதா? புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கோங்க, புரியாதவங்க கூகுள் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த நியூஸ், நார்சோ ரியல்மி வந்து இந்த நார்சோன்ற பேரில் Realme narzo 80 லைட்ன்ற ஃபோனை நேற்று லான்ச் பண்ணியிருக்காங்க. இது புதுசாக ஒன்றும் இல்லை, ஏற்கனவே லான்ச் ஆன ரியல்மி C73 5G அதுதான் வந்து இதே பேரில் லான்ச் ஆகிருக்கு. இதில் ஸ்னாப்ட்ராகன் 6300 ப்ராசஸர் இருக்குது. இதோட விலை 10,500 ரூபா. இதே ப்ரைஸ் ரேஞ்சில் நிறைய ஃபோன்ஸ் இருக்குது. இப்போது புதுசாக வந்த லாவாவோட ஃபோன் கூட 8,500 ரூபாய்க்கே 6300 ப்ராசஸர் கொடுக்குறாங்க. லாவா ஸ்டாம் லைட் 5G, அதுக்கப்புறம் மோட்டோ G45 5G, சாம்சங்கில் M05 5Gன்னு நிறைய காம்படிஷன் இருக்குது இந்த செக்மெண்ட்டில். இந்த Realme narzo 80 Lite எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்க்கலாம். ஜூன் மாதம் நிறைய ஃபோன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் ப்ரீமியம் மிட் ரேஞ்ச், அதாவது 20,000த்துலேருந்து 40,000 செக்மெண்ட்குள்ளே அவ்வளோ ஃபோன்ஸ் வரலை. ஜூலையில் வந்து ஒன் ப்ளஸ் நார்ட் 5உம் ஒன் ப்ளஸ் நார்ட் CE 5உம் வருது. அதே மாதிரி சாம்சங்கோட M36, F36 ரெண்டு 5G ஃபோனும் ஜூலையில் வரும்னு சொல்லியிருக்காங்க. நான் பா சரவணன், இது Mobile Analyst Tamil. ஆசைக்கு அறிந்து கொள்வோம், தேவைக்கு வாங்குவோம்.